மயிலாடுதுறை மாவட்டத்தில் திமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் திமுக எம்பி ஆ ராசா பங்கேற்றார். மேலும் இந்த கூட்டத்தில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். இதனை அடுத்து ஆ ராசா பொதுக்கூட்டத்திற்காக மேடையில் அமைக்கப்பட்டிருந்த மைக் மேஜை அருகே நின்று பேசிக் கொண்டிருந்தார். அப்போது யாரும் எதிர்பாராத நேரத்தில் மேடையின் எதிரே அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக மின்விளக்கு தூண் திடீரென சாய்ந்தது. நேற்று தமிழகம் முழுவதும் காற்றுடன் மழை பெய்ததால் பொதுக்கூட்டத்திற்காக கட்டப்பட்டிருந்த விளக்கு கம்பம் காற்றில் சரிந்து விழுந்தது. விளக்கு தூண் விழுவதைக் கண்டு சுதாரித்துக் கொண்ட ஆ ராசா அங்கிருந்து உடனடியாக விலகி ஓடி உயிர் தப்பினார். மேடையில் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென மின்விளக்கு கம்பம் விழுந்ததைக் கண்டு மேடையில் இருந்த திமுக நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்தார்கள். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.